ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற கால தாமதம் ஆகின்றது என்று நீ கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே என் தங்கமே. உன் காத்திருப்பதற்கு பலனாக உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வாராகி அம்மன் வந்துவிட்டேன். உனக்கு எல்லோரும் இருந்தும் கூட உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்கிறாய். உன் உண்மையான அன்புக்கு பாசத்திற்கும் அதேபோல் உன்னிடம் அன்பு காட்ட ஒருவரும் இல்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய். தங்கமே, உனக்கு உண்மையான அன்பு காட்டவும் உன்னை காக்கவும் இதோ உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். தங்கமே, இங்கு உண்மைக்கு காலம் இல்லை. நீ சொல்லும் உண்மையை நம்பாமல் உண்மையை மறைத்து பொய் சொல்பவர்களைத்தான் நம்புகிறார்கள். தங்கமே, யார் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், நீ எல்லோருக்கும் உண்மையாய்த்தான் இருக்கிறாய். நீ எல்லோருக்கும் நல்லதைத்தான் செய்கிறாய். அதை உன் வாராகி அம்மன் அறிவேன். நீ கவலைப்படாதே தங்கமே. பசி இருந்தும் கூட அந்த பசியை மறந்து உன் கஷ்டத்திற்காக நீ உழைத்திருக்கிறாய். தங்கமே, செடிக்கு தண்ணீர் ஊற்றினால்தான் செடி வளரும். அதேபோல் உன் கஷ்ட சூழ்நிலைக்கு உன் பசியை மறந்து உணவு கூட சாப்பிடாமல் இருந்து உழைத்தால் பிறகு உழைப்பதற்கு உடம்பில் தெம்பு இருக்காது. சரியான நேரத்தில் சாப்பிடு. உன் உடல் ஆரோக்கியமும் தேவை தங்கமே. இப்போது இந்த கஷ்டங்களை நினைத்து கவலைப்படுகிறாய். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தான் உன்னிடம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, உன்னை யார் விட்டு விலகி சென்றாலும் அதற்காக வருத்தப்படாதே. அவர்கள் மனதில் உனக்கு இடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகிவிடு. எப்போதும் உண்மையை மட்டும் பேசு. உன் நல்ல மனதிற்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல மதிப்பு மரியாதையும் நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். தங்கமே, எல்லோரும் ஆச்சரியம் படும் அளவிற்கு உன்னை சிறப்பாக சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். உன் மனதில் உள்ள காயத்தை நான் அறிவேன். அதை உன் வாராகி அம்மன் சரி செய்வேன். தேவை இல்லாததை நடந்து முடிந்ததை கடந்த காலத்தையே நினைத்து கொண்டு நிகழ்காலத்தில் நீ கவனம் செலுத்தாமல் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை கூட நீ இழந்து விடுகிறாய். இப்படி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டாமா?
தங்கமே, இன்று நடப்பதை மட்டும் கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப்பார். நீயே உன்னை கவலையில் உள்ளாக்கிக் கொள்ளாதே. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எல்லாம் மாறும். நம்பிக்கையுடன் அத்தனையும் கடந்து சென்று கொண்டே இரு. உன் வாழ்வில் நல்லதை நான் நிகழ்த்துவேன். தங்கமே, உன் வாழ்வில் நீ செய்த தவறுகளால் உனக்கு நான் தரும் நல்லதை நீ பெற முடியாமல் நீ தவிக்கிறாய். இனிமேலும் இந்த நிலை தொடராது. உன் பாவங்களை எல்லாம் அத்தனையும் ஓர் ஓரமாக போட்டுவிடு. இனிமேலும் தவறு செய்ய மாட்டேன் வாராகி அம்மா, நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு எல்லாம் நல்லபடியாக நேர்மையாக நான் செய்வேன் என்று உன் மனதில் நினைத்துக்கொள். தங்கமே, நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறக்கக்கூடிய அளவிற்கு உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி சந்தோஷமாக உனக்கு கொடுப்பேன். இன்பமும் துன்பமும் அதை நீ சமமாக ஏற்றுக்கொண்டாலே நீ யாரையும் நீ எதிர்பார்க்க மாட்டாய். அப்படிப்பட்ட மன தைரியத்தை உனக்கு உன் வாராகி அம்மன் தருவேன். நீ நினைத்தது எல்லாமே இனிமேல் நல்லதாக உனக்கு நடக்கப் போகிறது. தங்கமே, உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டுதானே நீ வருத்தப்படுகிறாய். நீ எப்படியாவது வாழ்வில் முன்னேற வேண்டும். நீயும் உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தானே உன் மனதில் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, நீ சந்தோஷமாக இருந்தால்தானே உன் வாராகி அம்மன் சந்தோஷமாக இருப்பேன். உன்னுடைய அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றுவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் காப்பது என் பொறுப்பு. சந்தோஷமாக இரு தங்கமே. மகிழ்ச்சியாக நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் காணாமல் மறைந்துவிடும். தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை உன்னை பற்றி நீ புரிய வைக்காதே. வேண்டுமென்றே நீ சொல்வதற்கு எதிராக பேசிக்கொண்டும் இருப்பார்கள். உன் மனதை கஷ்டப்படுத்த வேண்டும் என்றும் பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நீ என்னதான் பேசினாலும் உன் பக்கமாக பேசவே மாட்டார்கள். உன்னை உயர்த்தி பெருமையாக பேச மாட்டார்கள். குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தங்கமே, புரிந்து கொள். காரணமே இல்லாமல் கவலைப்படாதே. காரணம் இருந்தாலும் கூட எதையும் நினைத்து கவலைப்படாதே. ஒரு நாள் இது அத்தனையும் உன் வாழ்வில் இருந்து விலகி சென்றுவிடும். உன் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே.
தங்கமே, உனக்கு தவறு செய்தவர்கள் அவர்கள் தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டார்கள் என்றால் மன்னித்துவிடு. நீ மன்னிக்கும் நல்ல குணம் கொண்ட பிள்ளைதானே? தங்கமே, உன் வாராகி அம்மனை நினைக்கும் பிள்ளை நீ. தங்கமாகத்தான் நீ இருப்பாய். நாளை பற்றி யோசிக்காதே. இன்றைய பொழுதை நீ சந்தோஷமாக வாழ்ந்தாலே நாளைய பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக நல்லதாக நடக்கும். தங்கமே, நாளை உனக்கான அற்புதம் இருக்கும்படி வாராகி அம்மன் நிகழ்த்துவேன். எப்போதும் எதையும் நினைத்து கொண்டு கவலைப்படாதே. நீ துணிந்து நின்றால் உன் மன தைரியமாக உன் வாராகி அம்மன் உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்துவேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.